எமக்காக மரித்துப்போன எம்மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் தேசத்தின் குரலின் நாளிதழ் செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு இலங்கையில் இன்று துக்க தினம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் பொது தேர்தலுக்கு வாய்ப்பு, தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. களுத்துறையில் ஒருவர் சுட்டு படுகொலை. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடைய நாலு இலங்கையர் இந்தியாவில் சிக்கினர். இலங்கை இந்தோனேசியா உறவுகளை பலப்படுத்த இரு நாட்டு தலைவர்களும் உறுதியெடுத்துக் கொண்டனர். யாழில் நானூறு பட்டதாரிகளுக்கு சனியன்று நியமன கடிதங்கள். டயானா கமகேவை காணவில்லையாம். சைத்துடன் ஜூன் ஆறாம் திகதி விவாதத்துக்கு அனுரகுமார ரெடி. இலங்கை இந்தோனேசியா உறவுகளை பலப்படுத்த இரு நாட்டு தலைவர்களும் உறுதியெடுத்துக் கொண்டனர். மே இருபத்தி இரண்டில் இரண்டு புதிய சட்டமூலங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளன. பதில் நிதியமைச்சர் செகான் சேமசிங்க தகவல். டெங்கு அபாயத்தை குறைப்பதற்கான அவசர நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வு. இப்ராஹிம் ரைசின் மரணம் மிகவும் வருத்தம் அளிக்கிறது, பிரதமர் மோடி இரங்கல். கூட்ட நெரிசலால் பேரணியிலிருந்து பாதியில் வெளியேறினார் ராகுல் காந்தி. ஈரான் ஜனாதிபதி ரைசியின் ஜனசா இன்று அடக்கம், ஐந்து நாட்களுக்கு துக்க தினம் அனுஷ்டிப்பு. ஈரான் ஜனாதிபதி உயிரிழந்தமைக்கு எமக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, இஸ்ரேல் திட்டவட்டம். அனர்த்தங்களுக்கு நிதியளிக்கும் வேலை திட்டத்தில் உலகின் வட துருவ நாடுகள் தோல்வியடைந்துள்ளன. உலக நீர் உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி உரை. வெசாக் பண்டிகையுடன் இணைந்ததாக மனதை ஒருநிலைப்படுத்தும் நிகழ்ச்சி. பொது சுகாதார பரிசோதகர்கள் இருவரை சிறைப்பிடித்த உணவக உரிமையாளர்கள். தெல்லிப்பளை பகுதியில் நேற்று சம்பவம். பொது வேட்பாளர் விடயம் குறித்து சிவில் சமூக பிரதிநிதிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நேற்று பேச்சு. அனைத்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து ஒருமித்த முடிவை எடுக்க வேண்டும் என்கின்றார் இபிஆர்எல் எஃப் துரைரட்னம். விஜயதாசா தரப்புக்கு மீண்டும் தடை உத்தரவு. மக்களை பாதிக்கும் மதுச்சாலைக்கு அனுமதி வேண்டாம் என போராட்டம். நானாட்டான் மக்கள் கொட்டும் மழையிலும் எதிர்ப்பு நடவடிக்கை. புத்தளம் பாடசாலைகளுக்கு மேலும் இரு நாள் விடுமுறை. புத்தளம் மாவட்டத்தில் வெள்ளத்தால் முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து பேருக்கு பாதிப்பு. நாட்டில் மழையுடனான வானிலை தொடரும், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. எட்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை.
ஈரான் ஜனாதிபதியின் மறைவு அதிர்ச்சிக்குரியது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரங்கல். காற்றில் பறக்கும் வெசாக் பந்தல்கள். ஞானசார தேரருக்கு மன்னிப்பு வழங்க நான்கு மகாநாயக்கர்களுக்கு வேண்டுகோள். ஜனாதிபதிக்கு அவர்கள் கடிதம். சகோதரியின் பெயரில் கடவுச்சீட்டு பெற்று டென்மார்க் சென்ற பெண் யாழில் கைது. தொடர்ந்து விரிவான செய்திகள்.
ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு இலங்கையில் இன்று துக்க தினம். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி திடீர் மறைவையொட்டி இலங்கையில் இன்று துக்க தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, வெளிவிவகார அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன் உள்ளிட்ட ஒன்பது பேர் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்துள்ளனர். அவர்களை நினைவுகூரும் வகையில் துக்க தினத்தை இலங்கை அரசு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் பொது தேர்தலுக்கு வாய்ப்பு, தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கு வாய்ப்புள்ளது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். களுத்துறையில் ஒருவர் சுட்டு படுகொலை. களுத்துறை கட்டுகுருந்த ரயில் நிலைய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடைய நான்கு இலங்கையர்கள் இந்தியாவில் சிக்கினர். ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் நான்கு இலங்கை பிரஜைகள் இந்தியாவின் அகமதாபாத் நகரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை இந்தோனேசியா உறவுகளை பலப்படுத்த இரு நாட்டு தலைவர்களும் உறுதியெடுத்து கொண்டனர். இந்தோனேசிய தலைநகர் பாலியில் நடைபெற்று வரும் பத்தாவது உலக நீர் மாநாட்டு இணையாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இந்தோனேசிய ஜனாதிபதி ஜோகோ விடோடோவிற்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. இந்தோனேசிய ஜனாதிபதி இதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிநேகபூர்வமாக வரவேற்றார். இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான சிநேகபூர்வ உரையாடலின் பின்னர் இருதரப்பு கலந்துரையாடல்களும் ஆரம்பிக்கப்பட்டன. யாழில் நானூறு பட்டதாரிகளுக்கு சனியன்று நியமன கடிதங்கள். வடக்கிற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு நானூறு பட்டதாரிகளுக்கு ஆசிரிய நியமனம் வழங்கவுள்ளார். யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் எதிர்வரும் சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு ஜனாதிபதி தலைமையில் நடைபெறவுள்ள நிகழ்வில் நானூறு பட்டதாரிகளுக்கு ஆசிரிய நியமனம் வழங்கப்படவுள்ளது.
டயானா கமகேயை காணவில்லையாம். கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகேயை சந்தேக நபராக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. அதன்படி உரிய விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரை அவரது இல்லத்தில் காணவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கொழும்பு பிரதான நீதிவானிடம் தெரிவித்துள்ளனர். சயித்துடன் ஜூன் ஆறாம் திகதி விவாதத்திற்கு அனுரகுமார ரெடி. எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாசவுடன் எதிர்வரும் ஜூன் ஆறாம் திகதி விவாதம் நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தயாராக உள்ளார் என்று அக்கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இருபத்தி இரண்டில் இரண்டு புதிய சட்ட மூலங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. பதில் நிதியமைச்சர் செஹான் சேமசிங்க தகவல். நாட்டின் பொருளாதாரத்திற்கு மிகவும் முக்கியமான இரண்டு சட்ட மூலங்களை மே மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இவ்வாறு பதில் நிதியமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்தார். டெங்கு அபாயத்தை குறைப்பதற்கான அவசர நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வு. மழை காரணமாக கொழும்பில் டெங்கு பரவும் அபாயத்தை குறைப்பதற்கு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். இப்ராஹிம் ரைசியின் மரணம் மிகவும் வருத்தம் அளிக்கிறது. பிரதமர் மோடி இரங்கல். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணம் தனக்கு மிகவும் வருத்தம் அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி தனது எக்ஸ் தள பதிவில் அவருக்கு இரங்கல் தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கூட்ட நெரிசலால் பேரணியிலிருந்து பாதியில் வெளியேறினார் ராகுல் காந்தி. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு இந்தியா கூட்டணி சார்பில் உத்தரப்பிரதேசத்தின் புல்பூர் தொகுதிக்குட்பட்ட பாடிலாவில் நேற்று முன்தினம் பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஏராளமான தொண்டர்கள் கூடியதை அடுத்து கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் திணறினர். இதையடுத்து தொண்டர்கள் அனைவரும் அமைதி காக்குமாறு தலைவர்களின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அதனை பொருட்படுத்தாமல் தடுப்புகளை உடைத்துக் கொண்டு மேடையை நோக்கி தொண்டர்கள் முன்னேற முயன்றனர். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு கருதி ராகுல் மற்றும் அகிலேஷ் கூட்டத்திலிருந்து பாதியிலேயே வெளியேறினர். ஈரான் ஜனாதிபதி ரைசியின் ஜனசா இன்று அடக்கம். ஐந்து நாள்களுக்கு துக்க தினம் அனுஷ்டிப்பு. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் ஜனசா அவரது சொந்த இடமான மசாட்டில் இன்று அடக்கம் செய்யப்படவுள்ளது. நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தில் அறுபத்தி மூன்று வயதான ஈரான் ஜனாதிபதி, வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட ஒன்பது பேர் உயிரிழந்தனர்.
ஈரான் ஜனாதிபதி உயிரிழந்தமைக்கும் எமக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, இஸ்ரேல் திட்டவட்டம். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தமைக்கும் தங்களது நாட்டுக்கும் எந்தவித தொடர்புமில்லை என இஸ்ரேல் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அனர்த்தங்களுக்கு நிதியளிக்கும் வேலைத்திட்டத்தில் உலகின் வடதுருவ நாடுகள் தோல்வியடைந்துள்ளன. உலக நீர் உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி உரை. உக்ரைனில் ஏற்படும் உயிரழிவுகளுக்கு நிதியளிக்க தயாராக இருக்கும் உலகளாவிய வடதுருவ நாடுகள் காலநிலையால் ஏற்படும் அழிவுகளை தடுக்கும் பணிகளுக்கு நிதியளிக்க பின்வாங்குகின்றன. இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டினார். பொது வேட்பாளர் விடயம் குறித்து சிவில் சமூக பிரதிநிதிகள் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியோடு நேற்று பேச்சு. ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி தலைவர்களோடு சிவில் சமூக பிரதிநிதிகள் நேற்று மாலை ஆறு மணியளவில் உரும்பிராய் சிவகுமாரன் சிலையருகிலுள்ள கூட்டுறவு அரங்கில் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்தும் விடயம் குறித்து கலந்துரையாடல் சந்திப்பை மேற்கொண்டனர். அனைத்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து ஒருமித்த முடிவை எடுக்க வேண்டும் என்கின்றார் இ பி ஆர் எல் எஃப் Thurairatnam. கடந்த காலத்தில் தமிழர்கள் இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் முப்படைகளையும் வைத்திருந்தனர் என்பது வரலாறு. ஆனால் இவை இருந்தும் இலங்கை அரசாங்கமும் சர்வதேசமும் எங்களை ஏமாற்றின. நாங்கள் மலினமடைய வைக்கப்பட்டு அனைத்தையும் இழந்துள்ளோம். எனவே எமக்குள்ள ஒரே ஒரு பலம் வாக்குப்பலம். அதற்கு ஒற்றுமையே வலு சேர்க்கும். எமது பலம் அதுவே என்பதை நிரூபிக்க வேண்டுமாயின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒருமித்த முடிவுகளை எடுக்க வேண்டும் என முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரும் இ பி ஆர் எஃப் சிரேஷ்ட தலைவருமான ரா துரைரெட்னம் தெரிவித்துள்ளார். மக்களை பாதிக்கும் மதுச்சாலைக்கு அனுமதி வேண்டாம் என போராட்டம். நானாட்டான் மக்கள் கொட்டும் மழையிலும் எதிர்ப்பு நடவடிக்கை. நானாட்டான் நகர பகுதிக்குள் எந்த ஒரு மதுபான சாலைக்கும் அனுமதி வழங்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்து நேற்றைய தினம் திங்கட்கிழமை மத தலைவர்கள் பொதுமக்கள் இணைந்து நானாட்டான் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக அடையாள கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். நாட்டில் மழையுடனான வானிலை தொடரும், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. தென்மேல் பருவப்பெயர்ச்சி ஆரம்பித்துள்ளதால் நாட்டில் காற்றுடன் கூடிய மழை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எட்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. நிலவும் மழையுடனான வானிலையால் எட்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, கேகாலை, காலி மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஈரான் ஜனாதிபதியின் மறைவு அதிர்ச்சிக்குரியது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரங்கல். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மறைவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரங்கல் தெரிவித்துள்ளார். ஞானசார தேரருக்கு மன்னிப்பு வழங்க நாலு மகாநாயக்கர்களும் வேண்டுகோள். ஜனாதிபதிக்கு அவர்கள் கடிதம். பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு மன்னிப்பு வழங்குமாறு மல்வத்து அஸ்கிரி ராமண்ண நிகாய அமரபுர மகாசங்க சபை பீடாதிபதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சகோதரியின் பெயரில் கடவுச்சீட்டு பெற்று டென்மார்க் சென்ற பெண் யாழில் கைது. யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் தனது சகோதரியின் பெயரில் கடவுச்சீட்டு மற்றும் வங்கி ஆவணங்களை போலியாக பெற்ற குற்றச்சாட்டில் டென்மார்க் பிரஜையான பெண்மணியை யாழ்ப்பாண போலீசார் கைது செய்துள்ளனர்.
தேசத்தின் குரலின் இன்றைய நாளிதழ் செய்திகள் நிறைவடைகின்றன. நாளைய நாளிதழ் செய்திகளோடு உங்களோடு இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்கு புகழ். நன்றி.